உணவு பாதுகாப்பு மருந்து நிர்வாகத்துறை சார்பாக உணவு பாதுகாப்பு பற்றிய தெருக்கூத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை கலைஞர் பூங்காவில் உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கலை நிகழ்ச்சி மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியானது உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் பிரவீன்குமார் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜராஜன் கலந்து கொண்டார். மேலும் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள், அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு உணவில் கலப்படம் எவ்வாறு செய்யப்படுகிறது, அதை எப்படி அறிந்து கொள்வது என விளக்கம் கொடுக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
பயன்பாட்டால் புற்றுநோய் வருவது உறுதியம்மா. உணவுகளை பாலித்தீன் பைகளில் வாங்காதீர்கள். நோய் எதிர்ப்பு பரவ நிக்கோடின் கேளுங்கம்மா, கேளுங்கம்மா, உணவு பாதுகாப்பு அவசியம்மா. சிறுதானிய உணவுகளை உண்பதால் உடம்புக்கு நல்லதுங்க. கம்பு, தினை, கேழ்வரகு, சாமை, குதிரைவாலி, சோளம் தாங்க. தாத்தாவும் பாட்டியுமே சிறுதானிய உணவுகளை உண்டார்களே. தாத்தாவும் பாட்டியுமே சிறுதானிய உணவுகளை உண்டார்களே. சிறுதானிய உணவை உண்டு அவர்கள் நோயின்றி வாழ்ந்தார்களே. கேளுங்கம்மா, கேளுங்கம்மா, உணவு பாதுகாப்பு அவசியம்மா.
பொருள் எடுத்திருக்கோம். இந்த பொருள் 8வது மாசம் 2021ல தயாரிச்சிருக்காங்க.
ஏழாவது மாசம் 2022க்கு இது வந்து காலாவதி ஆயிரும். அதாவது இந்த ஒரு 12 மாசம், 12 மாசத்துக்கு அதை பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா இது காலாவதி ஆயிரும், ஆரோக்கியத்தன்மை இழந்துரும்னு இந்த நிறுவனம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு பொருள் வாங்க போகும்போது அது வந்து தயாரிப்பு தேதி, காலாவதி தேதி இருக்கான்னு பார்த்து கவனிச்சு வாங்கணும்.
நாம எந்த ஒரு உணவுப் பொருள் வாங்கினாலும் இந்த FSSAI number இருக்கான்னு கண்டிப்பா கவனிச்சு பார்த்து வாங்கணும். ஏன்னா உணவு தயாரிக்கிறவங்க அரசாங்கத்திட்ட அவங்களோட அட்ரஸ், அவங்க தயாரிக்கிற பொருள், அவங்களோட பொருளோட தரம், என்னென்ன மூலக்கூறு சேர்க்கறாங்க எல்லாத்தையும் அரசாங்கத்துல ஒப்படைச்சு அவங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கேட்பாங்க. அதை அரசாங்கம் பரிசோதிச்சு அந்த பொருள்ல எந்த ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்ட்டு அரசாங்கத்திலேருந்து ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அதுதான் இந்த FSSAI number. நம்ம எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் கவனிச்சு பார்த்து வாங்கணும்.
சில பேர் சைவம் சாப்பிடுவாங்க, சில பேர் அசைவம் சாப்பிடுவாங்க. அசைவம் ஒருத்தவங்களுக்கு ஒத்துக்காம உடம்புல அலர்ஜி மாதிரி வரும். அதுக்காக நம்ம எந்த ஒரு உணவுப் பொருள் வாங்கினாலும் இந்த மாதிரி வெள்ளை கட்டத்துல பச்சை கலர் புள்ளி வச்சிருந்துச்சுன்னா அது வந்து சுத்தமா 100% சைவத்தாலே உருவாக்கப்பட்டது. அது இல்லாம பச்சை புள்ளி இல்லாம காப்பி கலர் புள்ளி இருந்துச்சுன்னா அதுல வந்து அசைவம் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.